2009ல தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புறா வைக்க ஆரம்பிச்சேன். ஹோமர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புறாக்கள் வேணும். நல்ல புறாக்கள் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளால சாதிக்க முடியும். இந்த 80 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5 கிளப் இருக்கு. இந்த 5 கிளப்லையும் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட கிளப் நான் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் அந்த கிளப் தான். புதுசா புறா வளர்க்க ஆசைப்படுறவங்க வந்து நல்ல குருநாதரை செலக்ட் பண்ணுங்க. நல்ல குருநாதர்னா நான்லாம் பிகினரா இருக்கும் பொழுதுலாம் பாத்தீங்கன்னா ஒரு இம்போர்ட் மெடிசன் வாங்கணும்னு வச்சுங்களேன், யாராவது ஒருத்தர் ஹெல்ப் கேட்கணும். ப்ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போதும் வந்து நான் எப்ப பேரிங் பண்ணுவேன் அப்படின்னா, இந்த ஒரு மேல் மட்டும் வாங்குறது ஒரு ஃபீமேல் மட்டும் வாங்குறது அப்படி பண்ணாதீங்க. ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தாங்க சார். நான் கணேஷ் ஹேமா, தஞ்சாவூர்ல இருந்து பேசிட்டு இருக்கேன். பசுமை உலகம் நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தஞ்சாவூரை நோக்கி எனக்கு ஒரு நல்ல மதிப்பு கொடுத்து என்னை பேட்டி காண வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஹோமர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது 2009. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட்டு சேவல்பாங்க. கட்டு சேவல்னா சண்டைக்கோழி, அந்த மாதிரி வெத்துக்கால் சேவல், அதுல இருந்தேன். ஸோ அதுல இருந்து தான் நம்ம இதை அப்படியே மாறி வந்தோம். 2009ல தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புறா வைக்க ஆரம்பிச்சேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல கிளப்ஸ் கிடையாது. கிளப்னு ஒன்று உருவாக்கணும்ட்டு மெனக்கெட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு THPA Thanjai Homer pigeon association அந்த கிளப்பை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி எடுத்து கிளப்பை ப்ராப்பராக கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பர் ஸ்போர்ட்ஸா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்டர் செக்ஷன்ல வந்து இதுல இருக்கு. எப்படின்னா வந்து இந்த புறா சோக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லுடைய அந்த செக்ஷன்ல இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சங்கமா வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இது வந்து 2011ல ரெஜிஸ்டர் பண்ணேன். ரெஜிஸ்டர் பண்ணி இந்த சோக்கு அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தோம். ஹோமர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புறாக்கள் வேணும். நல்ல புறாக்கள் இருந்தா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளால சாதிக்க முடியும். ஸ்டார்டிங்ல வந்து அச்சீவ் பண்ணது ஷார்ட் டு மிடில் தான். அதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்தது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு சிவா அவர்கள். அவர் இன்னைக்கு கவர்மெண்ட் டீச்சரா இருக்காப்புல. அவங்க அப்பா பேரு புல்லட் பிச்சை. அவருடைய புறாக்களை வச்சுதான் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து நான் வந்து நிறைய வின் பண்ணேன். Short races and middle races நல்லா அச்சீவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தேன். தென் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து இந்த ஒரு ஷார்ட் டு மிடில்ன்ற ஒரு நேம் தான் நமக்கு கிடைச்சிச்சு. அப் டு லாங் போகல. அதே டயத்துல பாத்தீங்கன்னா கிளப்பும் பாத்தீங்கன்னா டெவலப் ஆனிச்சு. கிளப் டெவலப் ஆனிச்சுன்னா தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து 5 கிளப் இருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துல. உதாரணத்துக்கு கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் தான், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் தான். பாத்தீங்கன்னா சுத்தி முத்தி ஒரு 80 கிலோமீட்டர் சரௌண்டிங் தஞ்சாவூர் மாவட்டம் தான். இந்த 80 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 5 கிளப் இருக்கு. இந்த 5 கிளப்லையும் பாத்தீங்கன்னா முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட கிளப் தஞ்சாவூரை இந்த மெடிக்கல் காலேஜ் பக்கம் நான் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் அந்த கிளப் தான். ஸோ இது ஒரு பக்கத்து போயிட்டு இருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா நானும் என்னுடைய ரேசிங் கேரியர்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு முயற்சி இருக்கும் பொழுது நான் நிறைய ட்ரை பண்ணேன். நிறைய birds, அதாவது என்கிட்ட இருந்து பழைய birds வச்சு ட்ரை பண்ணேன், எதுவுமே என்னால் சாதிக்க முடியல. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன், Chennai யை நோக்கி என்னுடைய பயணம் தொடர்ந்தேன். Chennai யில பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பிரகாஷ், அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இந்த கிளப் CHPFI club, தென் அண்ணாநகர் பிரகாஷ்பாங்க, அண்ணாநகர் பிரகாஷ் அவர்கிட்ட தான் நான் போய் bird எடுத்தேன். அவர் bird with some other birds நான் வந்து மிக்ஸ் பண்ணும் பொழுது எனக்கு முதல் முதல்ல 1000ல வந்து வந்த லைனேஜ் வந்து திரு பிரகாஷ் அவருடைய birds தான். நல்லபடியா புறா வந்துச்சு. தென் திரும்ப திரும்ப என்னுடைய தேடுதல் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருந்துச்சு அப்படியே. தென் பாத்தீங்கன்னா நான் அடுத்து Chennai நோக்கி போய் நிறைய பேர்த்த புறா எடுத்தேன். அதுல ரொம்ப சொல்லிக்கொள்ளும் விதத்தில் எனக்கு ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டை கொடுத்தது Ashley uncle then Selva, அவங்க birds கொண்டு வந்தேன். கொண்டு வந்து அதை நான் வந்து இங்க நம்ம தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் ப்ரீடிங் பண்ணி ட்ராக்ல விடும் பொழுது நல்ல பெட்டர் பர்ஃபார்மன்ஸ். அவங்கள்ட்ட ரொம்ப ஒரு முக்கியமான லைன் பார்த்தீங்கன்னா அந்த கெனடியன் லைன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு வந்து இன்னைக்கு கணேஷ் ஹேமா இந்த புறா ஃபீல்டில் இருக்கிறான், இன்னைக்கு வந்து நான் வந்து ஓரளவுக்கு வெளில ரீச் ஆயிருக்கேன் அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கெனடியன் லைன் தான். Because why பிகாஸ்னா வந்து அந்த கெனடியன் லைன்ல தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 1300 ஃபர்ஸ்ட் எடிஷனா, 1300 லேட்டட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா நிறைய performance. Even though same like that mister பிரகாஷோட லைனும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 1000 வரைக்கும் பண்ணியிருக்கு. நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம புறா கொடுத்த வகையில நான் அவங்க பேர் சொல்ல விரும்பல, because அவங்க வந்து நம்ம பேரை சொல்லல. ஆனாலும் அவங்கள்ட்ட வந்து 1400 கிலோமீட்டர் புறா பறந்துருக்கு. யார்கிட்ட? மிஸ்டர் பிரகாஷ் லைனை நான் இங்க பிரீட் பண்ணி வெளியில புறா கொடுத்து அவங்க வந்து என் பேரை சொல்லல புறா பறந்த வகையில. பட் இருந்தாலும் அவருடைய புறா வெளியில போய் நம்ம வீட்டுல இருந்து வெளில போய் 1400 கிலோமீட்டர் புறா பறந்துருக்கு. ஸோ வந்து எனக்கு புறா கொடுத்த வகையில நான் லாங் டிஸ்டன்ஸ் இந்த அளவுக்கு நம்ம புறா கொடுத்து அச்சீவ் நம்மளும் அச்சீவ் பண்ணியிருக்கோம், நம்ம புறா கொடுத்து மத்தவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஈவன் இன்னும் புதுக்கோட்டையில எடுத்துங்க, மிஸ்டர் மூர்த்தி அவர் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1000ல வின் பண்ணாரு. அதுவுமே வந்து நம்ம கொடுத்த குட்டி தான், நம்ம ஒரு சின்ன குட்டியா கொடுத்தோம், அவர் புறா விட்டாரு, 1000ல வின் பண்ணாரு. அடுத்து நம்ம கொடுத்த கெனடி லைன் அவர்கிட்ட கொடுத்தோம். தொடர்ந்து போன வருஷம் 2024ல 2 புறா 1000ல பிடிச்சாரு, அது நம்ம கொடுத்த பிளட் லைன் தான். 2023 2 புறா 1000ல பிடிச்சாரு, அது நம்ம கொடுத்த பிளட் லைன் தான். ஸோ அது மாதிரி நமக்கு கொடுத்தவங்க நல்லா புறா கொடுத்துருக்காங்க, நம்ம கொடுத்தவங்க நல்லபடியா புறா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து எல்லாருமே நல்ல பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் தான். ஈவன் this year also பாத்தீங்கன்னா நேற்று 370 ரேஸ் முடிஞ்சிருக்கு, நல்ல ரிட்டர்ன்ஸ் தான், ஓரளவுக்கு கொஞ்சம் டஃபஸ்ட் ரேஸ் தான் இருந்தாலும் புறாக்கள் அப்படியே வந்துட்டு இருக்கு. என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்றேன், இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும், ஹோமர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் புதுசா புறா வளர்க்க ஆசைப்படுறவங்க வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல நல்ல குருநாதரை செலக்ட் பண்ணுங்க. நல்ல குருநாதர்னா தொடர்ந்து புறா விடுறவங்கள்ட்ட போய் நீங்க புறாடுங்க, அது மொதல் அட்வைஸ். ரெண்டாவது அட்வைஸ், அந்த கூண்டுக்கு போயிட்டு நீங்க வந்து அந்த நியூ பிகினர்ஸ் வந்து நீங்க புறா செலக்ட் பண்ணாதீங்க.
நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா தோத்து போயிருவீங்க. நீங்க வந்து எந்த கூண்டுக்கு போனாலும் சரி, பிகினர்ஸ் வந்து நீங்க எந்த கூண்டுக்கு போனாலும் சரி, நீங்க புறா செலக்ட் பண்ணாதீங்க. அந்த லாஃப்ட் ஓனர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. சார் எனக்கு வந்து சார் பேர்டு வேணும் சார், நான் வந்து வின் பண்ணணும். ஏன்னா அந்தந்த லாஃப்ட்ல அந்தந்த ஃபேன்சியர் தான் தெரியும். It's a good or bad, it's a champion or it's not a champion, it's a queen or it's a fake. ஓகேவா? ஸோ வந்து அதை வந்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த ஒரு மேல் மட்டும் வாங்குறது, ஒரு ஃபீமேல் மட்டும் வாங்குறது அப்படி பண்ணாதீங்க. அந்த கூண்டு ஓனர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தாங்க சார் அப்படி நான் பேர் பண்றேன் சார், பேர் பண்ணி நான் ட்ராக்ல ஓட்டுறேன்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு, இது மொதல் விஷயம் யாருக்கு, பிகினர்ஸ்க்கு. ரெண்டாவது, how to maintain the loft. லாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எப்போதும் த்ரூ வந்து கிளீனா இருக்கணும். வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி நீங்க கிளீன் பண்ணணும். ஏதோ யானை வாங்குறதுக்கு காசு இருக்கு, சங்கிலி வாங்க காசு இல்லாமங்க, அந்த மாதிரி தான் இன்னைக்கு நிறைய பிகினர்ஸ் பண்றீங்க எல்லாமே. ஏன்னா எல்லாம் வந்து காசு போட்டு நிறைய புறா வாங்கிடுறீங்க. கூண்டு அண்ட் then method மெயின்டெனன்ஸை ப்ராப்பரா பண்ண மாட்டீங்க. நான் நிறைய கூண்டை பார்த்திருக்கேன். அது மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க லாஃப்ட்டை போடுங்க, பக்காவான லாஃப்ட்டை போட்டு நல்லபடியா அந்த ஆவரிலாம் போட்டு இந்த மாதிரி பர்ச் கட்டி உள்ள நல்லா அந்த உட்டன் செக்ஷன்லாம் போட்டு இது மாதிரி பண்ணிட்டு, அண்ட் then மெடிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மெடிகேஷன்ஸ்னா வந்து நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல அவ்வளோ மெடிசன் வந்துருச்சு இன்னைக்கு. நான்லாம் பிகினரா இருக்கும் பொழுதுலாம் பாத்தீங்கன்னா ஒரு இம்போர்ட் மெடிசன் வாங்கணும்னு வச்சுங்களேன், யாராவது ஒருத்தர் ஹெல்ப் கேட்கணும், ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுவோம், sir please sir contact number கொடுங்க சார் கேட்கணும். அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. வாங்கினா கூட அந்த டப்பாவை கழட்டிட்டு வெறும் மருந்தை மட்டும் கொட்டி மடிச்சு அனுப்புவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்ல, எல்லாமே ஈஸியா கிடைக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பிளட் லைனு, உங்களுடைய நல்ல மெயின்டெனன்ஸ், ப்ராப்பர் ஃபீடிங் ரேஷியோ இருந்துச்சுன்னா நம்ம இந்தியன் மெடிசன் இருக்கு பாத்தீங்களா, அதுவே போதுங்க, பக்காவா இருக்கும். ஒரு சில டிசீஸ் மட்டும் பாத்தீங்கன்னா like that paratyphoid, green diarrhoea, coccidiosis இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியன் மெடிசன் யூஸ் பண்ணேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. ஃபாரின் மெடிசன் தான் நல்லா இருக்கு, சரிங்களா? ஸோ வந்து மெடிசன்ஸை பொறுத்த வரைக்கும் பேச போனா பெரிய சாப்டர் இது. நீங்க வின் பண்ணணும் அப்படின்னு வச்சுங்களேன், இந்தியன் மெடிசன் is better. எல்லா மெடிசனும் பக்காவா இருக்கு. மல்டிவிட்டமின் இருக்கட்டும், கால்சியமா இருக்கட்டும், லிவர் டானிக்கா இருக்கட்டும், ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கு. வேக்சினேஷன் மஸ்ட்டுங்க. இயர்லி 3 டைம்ஸ் பண்ணுங்க. மார்ச் எண்ட்ல ரேஸ் முடியும், அப்ப பண்ணிக்கங்க. அடுத்து வந்து ஏழாவது மாசம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மழை காத்துலாம் மாறும். எங்களுக்கு வந்து ஏழாவது மாசம், நான் தஞ்சாவூர், எங்களுக்கு ஏழாவது மாசம் காத்து இந்த மழையெல்லாம் மாறும், சரிங்களா? அப்போ வந்து ஏழாவது மாசம் வேக்சினேஷன். தென் வந்து ரேஸுக்கு பிகினிங்ல ஒரு வேக்சினேஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 11ஆம் மாசம் 3 வேக்சினேஷன் பண்ணணும். நான் வந்து இந்த R2B தான் பண்ணுவேன். R2B R Ranikhet இல்ல IBD இந்த மாதிரி எல்லாமே வந்து அந்த சளி சம்மந்தப்பட்ட டிசீசஸ் எல்லாமே அந்த வேக்சினேஷன் தான் நான் பண்ணுவேன். நீங்க எதனா பண்ணிக்கலாம், ஆனா 3 வேக்சினேஷன் பண்ணணும், சரிங்களா? ஃபீடிங் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் ஒண்ணுமே இல்லைங்க. நான் கூட உங்களுக்கு video காட்டுறேன் பாருங்க. நான் வந்து ஜஸ்ட் 9 கிரெயின்ஸும் யூஸ் பண்றேன், 9 கிரெயின்ஸ் யூஸ் பண்றேன். 9 கிரெயின்ஸ் Chennai யில தான் ஆர்டர் பண்ணி வர வைக்கிறேன். நான் வந்து வாங்குற இடத்துல தெளிவா சொல்லிடுவேன், எனக்கு வந்து கிரெயின்ஸ் பக்காவா இருக்கணும், தூசி இருக்கக்கூடாது, அமௌண்ட் வந்து ஒரு ரூபா கூட இருக்கலாம் தப்பு இல்லை, எனக்கு வந்து கிரெயின்ஸ் பக்காவுன்னு சொல்லியாச்சு. அந்த மாதிரி தான் நான் கிரெயின்ஸ் வாங்கி மெயின்டைன் பண்றேன். ஸோ வந்து ஒரு 9 விதமான கிரெயின்ஸ் நான் யூஸ் பண்றேன், சரிங்களா? வேற ட்ரைனிங்ஸ், மெத்தட்ஸ் இது எல்லாமே வந்து நீங்க பேர்டு வாங்குறீங்க பாத்தீங்களா, குருட்ட போயிட்டு ப்ராப்பரா கேட்டு தெரிஞ்சுங்க. எப்படி வந்து பேர்டை வீட்டுல ட்ரெயின் பண்ணணும், எப்படி அந்த டாசிங் போடணும் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுங்க.
அந்த முக்கியமான விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுங்க, without rain season உங்க bird வந்து இயர் ஃபுல்லா புறா பறக்கணும். பறக்கணும்னா எப்படின்னு வச்சுங்களேன், ரேஸ் டயத்துல நீங்க கண்டிப்பா புறா புஷ் பண்ணுவீங்க. எப்படின்னா வந்து மினிமம் வந்து ஒரு நாளைக்கு வந்து உங்க bird வந்து 1 hour புறா பறக்கணும், ஓகேங்களா? ஆனா வித்தவுட் ரேஸ் டைம்ல வந்து குறைஞ்சபட்சம் 2 ஹவராவது உங்க புறா வந்து லாஃப்ட் விட்டு வெளில நிக்கணும். நீங்க பேர்டை புஷ் பண்ண வேண்டாம், அந்த பேர்டை பறக்க வைக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா அந்த bird வெளில வந்தா அது விளையாடும் போயிட்டு அப்படி அங்க ஏறும் இங்க ஏறும் கீழே இறங்கும், அப்படி போகும் இப்படி போகும். 2 hours நீங்க பேர்டை வெளில நிப்பாட்டணும். நிப்பாட்டினா தான் உங்க பேர்டுக்கு வந்து பிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து த்ரூ இயர் ஃபுல்லா இருக்கும். ப்ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போதும் வந்து நான் எப்ப பேரிங் பண்ணுவேன் அப்படின்னா 9வது மாசம் தாய் புறாக்கள் vaccinations and then deworming and then அந்த மேல ஸ்ப்ரே பண்றது, இந்த உடம்புல பூச்சி எல்லாம் பண்ணிட்டு அந்த 12வது மாசத்துக்குள்ள பக்காவா ரெடி ஆயிரும், சரிங்களா? ஏன்னா 7வது மாசம் நான் புறாலாம் பிரிச்சிருவேன், 2 மாசம் கேப் இருக்கும். 9வது மாசம் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். 9வது மாசம் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணா அந்த கோர்ஸ் முடியறதுக்கு 10வது மாசம் 2 மாசம் கண்டிப்பா ஆயிரும் இந்த கோர்ஸ் முடியறதுக்கு. 12வது மாசம் வரைக்கும் bird ஃப்ரீயா இருக்கும். ஜனவரி 10 தேதிக்கு மேல நான் பேரிங் பண்ணுவோம் அப்படி. ஸோ பேரிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா பிளட் லைனை பேஸ் பண்ணி தான் பேரிங் பண்ணுவேன். நான் மோஸ்ட்லி ஐசைன்ஸ் பார்க்க மாட்டேன் நான் வந்து, சரிங்களா? மெயினாக பாடி ப்ரொஃபைலு, விங் பேட்டர்ன்ஸு சிலதை நான் பார்ப்பேன். ஐசைன்ஸ் நான் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். காரணம் என்னன்னா நான் கடந்து வந்த பாதை அது மாதிரி. ஸோ வந்து பிளட் லைனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா பெஸ்ட்டாக பேர் பண்ணலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் கேஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க தேவையில்ல. நீளம், அகலம், உயரம் எல்லாமே 2.25 அடி, சரிங்களா? 2.25 அடி இருந்தா போதும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பா வெல்டு மெஷ் போட்டு வைங்க, கீழே ஒரு ட்ரே வைங்க, அது போற மோஷன்ஸ்லாம் கீழே போகணும். ப்ரீடிங் கேஜை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே 24 ஹவர்ஸும் கிரிட் உள்ள இருக்கணும். Grid is a very very must for the breeding birds, சரிங்களா? கிரிட் கம்பல்சரி வைங்க. நான் யூஸ் பண்றது நார்மல் ஷெல் கிரிட் தான். நம்ம தூத்துக்குடி தான் வாங்கிட்டு இருக்கேன். இம்போர்ட்லாம் யூஸ் பண்றதுல ஷெல் கிரிட் தான் யூஸ் பண்றேன். அதே வாங்கி யூஸ் பண்ணுங்க, எனக்கு பெட்டரா இருக்கு, சரிங்களா? கையில ஹேண்டில் பண்ற புறா வந்து பாத்தீங்கன்னா டெல்டா தீரன். பாத்தீங்கன்னா இந்த பேர்டுடைய blood line father and mother both of them are நம்ம ஆஷ்லி அங்கிள் செல்வா அவங்க பிளட் லைன் தான் அது. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து யங் பேர்ட்லேயே 1000 வின் பண்ணிச்சு, 1030 கிலோமீட்டர் செகண்ட் பிளேஸ்மெண்ட் இது. அதே போல 5 team placement, 7 team placement, 1000 placement, நல்ல ஒரு பெஸ்ட் பிளட் லைன். இந்த bird மட்டும் இல்ல, இதனுடைய தம்பியும் பாத்தீங்கன்னா 1000ல யங் பேர்ட்ல புறா பறந்துருக்கு. இதனுடைய தங்கச்சி ஒன்று இருக்கு, அது 1000ல யங் பேர்ட்ல வின்னரு. இதனுடைய ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 2024 1100 கிலோமீட்டர் வாரதா போட்டேன், யங் பேர்ட்லேயே புறா பறந்துச்சு. ஆமா, அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் பிளட் லைன்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஆஷ்லி செல்வா அவங்களுடைய புறா, நேரடி புறா, அதுல எடுத்தது அப்படியே டெல்டா தீரன். இது பாத்தீங்கன்னா இப்ப நான் ஹேண்டில் பண்றது பாத்தீங்கன்னா கோப்ரா, டெல்டா கோப்ரான்னு நான் அதுக்கு நேம் வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா 2022 பாத்தீங்கன்னா 1300 கிலோமீட்டர்ல நான் அந்த வருஷம் 1300 கிலோமீட்டர் 3 புறா டாக் பண்ணேன். ஒரு புறா வந்து டெல்டா கோப்ரா, இன்னொரு புறா வந்து டெல்டா வித்து, இன்னொரு புறா வந்து டெல்டா நாச்சியப்பன். 3 டாக் பண்ணேன். 3மே மேல் தான். 3க்கு 3 அந்த வருஷம் நான் புறா பிடிச்சேன். ஒன்னு போட் டைம்ல புறா பிடிச்சேன். அடுத்த 2 புறாவும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் போட் டைம் 1300ல 3 புறா வச்சு 3 புறா வச்சேன். அது ஃபர்ஸ்டா வந்த புறா அது. ஸோ அந்த வருஷம் 2020 தஞ்சாவூர் கிளப்புக்கு 1300 கிலோமீட்டர்ன்றது அதான் மொதல் வருஷம் அதிக தூரம் பறந்த புறா. இது பார்த்தீங்கன்னா பிளட் லைன் வந்து கெனடியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ்லி ஒரு செல்வா அவங்க பிளட் லைன்ல மிக்சிங் அது, அதில் புறா பிடிச்சிருக்கேன். இந்த லைன்ல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10-15 புறா பக்கம் இப்போ வரைக்கும் சொல்றேன் 1000ல புறா பறந்துருக்கு. இந்த லைன் வந்து யங் பேர்ட்லயும் சூப்பரா பண்ணுது, ஓல்டு பேர்ட்லயும் சூப்பரா பண்ணுது. அந்த கெனடியன் மிக்சிங்கிறது பாத்தீங்கன்னா வந்து நல்ல பெட்டர் ரிசல்ட்டா இருக்கு. ஆமா, நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். எனக்கு லாங்ல நல்ல பேர் எடுத்து கொடுத்த லைன்னு சொல்ல போனா இந்த பிளட் லைன் தான். இந்த பிளட் லைன் வந்து ரொம்ப பெஸ்ட். அது இதே போலதான் லைக் that இந்த டெல்டா தீரனும் சரி, தீரன் லைன் நல்லா புறா பறக்குது, அருமையா பறக்குது. லைக் that நம்ம இவரு Chennai பிரகாஷ் அவர் லைன்லயும் புறா பெஸ்டா லாங் டிஸ்டன்ஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி பிளட் லைன்ஸை இந்த மாதிரி ஃபேன்சிஸ்டா செலக்ட் பண்ணுங்க, எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா புறா பண்ணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னுடைய இந்த பதிவு வந்து பசுமை உலகம் நண்பர்களாக நான் உங்கள்ட்ட சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. நல்ல விதமா இருக்கு, நல்ல யோசனையா இருக்குன்னு பயன்படுத்திங்க. வேற எதுவும் மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்தா கூட கண்டிப்பா எனக்கு கால் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச என்ன அனைத்து யோசனைகளும் நான் செய்யறேன். ஆனா இதை விட என்னை விட நிறைய ஃபேன்சிஸ்ல இருக்காங்க, நல்லா அச்சீவ் பண்ணவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்களுடைய அட்வைஸையும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா இப்ப நான் இவ்வளவு தூரம் ஒரு வீடியோ பேசுற விஷயம், நான் சொல்ற விஷயம், நான் பெரிய ஆளுன்னு கிடையாது. என்னை விட சாம்பியன்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஈவன் Chennai யில like that Salem, throughout India பூரா நிறைய சாம்பியன்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்க கொடுக்குற நல்ல அட்வைஸை, நல்ல நல்ல பாயிண்ட்ஸை நீங்க கேப்சர் பண்ணிக்கங்க, எடுத்துக்கங்க. மேற்கொண்டு டவுட் இருந்தா கூட சொல்லுங்க. என்னுடைய நம்பர் வந்து 99948888391. என் பேர் கணேஷ் ஹேமா, சரிங்களா? கான்டாக்ட் பண்ணுங்க. வரக்கூடிய சாம்பியன்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் புறா ஒரு எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you.